போட்டியாளர்கள் ஐந்தாவது பிரைனோ பிரைன் மண்டல அபேக்கஸ் போட்டி கோவை சரவணம்பட்டியில் உள்ள குளோபஸ் மையத்தில் நடைபெற்றது பிரெயினோ பிரைன் போட்டி குழந்தைகளில் திறன் வளர்ப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் முக்கிய நிகழ்வாகும் கற்றல் ஆர்வத்துடன் கூடிய மற்ற சிறந்ததை அடைய முயற்சிக்கும் பல்வேறு பின்னணியில் இருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர் இந்த போட்டி பிரெய்னோ பிரெயின் தனது புதிய வகை வகுப்புகளின் மூலம் இளம் திறமைகளை வளர்க்கும் முயற்சியை வலியுறுத்தியது காலை அமர்வில் ஐந்து முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட போட்டியாளர்கள் மூன்று நிமிடங்கள் கொண்ட உற்சாகமான போட்டியில் தனது மனக்கணக்கு திறமைகளை வெளிப்படுத்தினர் இது வேகம் துல்லியம் மற்றும் கவனிப்பு ஆகியவற்றின் தன்மைகளை அடங்கியது நாற்பத்தைந்து நாடுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மையங்களுடன் பிரெய்னோ பிரெய்ன் குழந்தைகளின் திறன் வளர்ப்பில் முன்னணி வகிக்கிறது கோயமுத்தூரில் நடந்த நிகழ்வு கணித திறமைகளை மட்டுமல்லாமல் சுயநம்பிக்கை கவனம் மற்றும் பிரச்சினை தீர்க்கும் திறமைகளை வளர்க்கிறது மாலை முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வெற்றியாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர் ஒவ்வொரு போட்டியாளரும் தனது ஆர்வம் மற்றும் முயற்சிக்கு தொடர் தொடர்பான பங்கேற்பு சான்றிதழ் பெற்றனர் பிரெய்னோ பிரைன் நிர்வாக இயக்குநரும் முதன்மை சிறப்பு விருந்தினருமான ஆனந்த் சுப்பிரமணியன் கூறுகையில் இந்த இளம் போட்டியாளர்களின் சிறந்த திறமையும் அர்ப்பணிப்பும் என்னை மகிழ்ச்சியடைய செய்கிறது என்றார் அருள் சுப்பிரமணியம் கூறுகையில் கோயம்புத்தூரில் நடைபெற்ற ஐந்தாவது பிரெய்னோ பிரைன் மண்டல போட்டி குழந்தைகளின் முழுமையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் தளங்களின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது அனைத்து வெற்றியாளர்களுக்கும் மற்றும் போட்டியாளர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஒன்றாக நாம் இந்த குழந்தைகளுக்காக ஒளிவீசும் எதிர்காலத்தை உருவாக்குகிறோம் என்று தெரிவித்தார் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரீஜன் கோயம்புத்தூரில் சுற்றி இருக்கிற பிரெயின் பிரைன் சென்டரில் படிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு காம்படிஷனாக பேக்கர்ஸ் காம்படிஷன் பண்ணுறோம் ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த காம்படிஷனில் பங்கேற்கிறாங்க இந்த காம்படிஷன் வந்து ஒரு மூணு நிமிஷம் காம்படிஷன் இதில் குழந்தைங்க வந்து அவங்களோட மென்டல் ஆத்மெட்டிக் ஸ்கில்ஸை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற வந்து இன்றைக்கி பிற குழந்தைகள் வந்திருக்காங்க பிரெயின் ஒப்ரைன் குழந்தைங்க வந்து அவங்களோட மெமரி கான்சன்ட்ரேஷனில் நம்ம கோர்ஸ் படிக்கிறதுனால அவங்களோட பிரைனோ ஒஃப்ரைன் ஸ்கில் கோர்ஸ் மூலியமாக அவங்களோட மெமரி கான்சென்ட்ரேன் டெவலப் ஆகிருக்கு ஸோ இந்த குழந்தைங்க இன்றைக்கி வந்து மூணு நிமிஷத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட சம்ஸ் சால்வ் பண்ணுறாங்க ஸோ இது வந்து இந்த மாதிரி பிரைனோ பைன் வந்து ரீஜனல் லெவல் நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவல் காம்படிஷன் மட்டுமோ பிரைன் வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர் நாற்பத்தஞ்சு கண்ட்ரியில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அதனால் ஒரு ரீஜனல் காம்படிஷனை இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் இன்றைக்கி இன்னைக்கு இந்த பிரைனோ பிரைன் குழந்தைங்க ஸ்கூலில் பார்த்திங்கன்னா மற்ற குழந்தைங்களோட ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க மற்ற குழந்தைங்களோட பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அவங்களோட மற்ற நல்ல மார்க்ஸ் வாங்குவாங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க பெட்டராக இருக்கிறனால அவங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடன்ஸும் பில்ட் ஆகுது என்னுடைய பேர் அருள் சுப்ரமணியம் பிரெய்னோப்ரைனுடைய டெக்னிக்கல் டைரக்டர் பிரெயின் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் சென்னையில் தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கி ஒரு நாற்பத்தைந்து நாடுகளில் பிரெயினோ பிரைன் இங்கிட்டுருக்கு பிரெயினோ பிரைனோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அவங்களுடைய பிரெயின் பவரை மைண்ட் பவரை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் அதாவது கான்சன்ட்ரேஷன் மெமரி பவர் லிஸ்னிங் ஸ்கில்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்கிறோம் ஆனால் இதுக்காக நம்ம எதுவுமே பண்ணுறது இல்லை அதெல்லாம் தானாக விட்டுடுறோம் ஆனால் பிரெயின் ஒரு பயிற்சி மையம் என்னென்னா இன்றைக்கி வந்து பிரெயினோ பிரெயின் ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு இருபது ஆண்டுகள் முடிஞ்சு இருபத்தி ஓராது ஆண்டில் பிரெயின் ஓப்பின்னு அடி எடுத்து வச்சிருக்கு இந்த குழந்தைகள் எல்லாமே அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து படிப்புனா ஒரு பயமோ மேக்ஸ்னால் ஒரு பயம்லாம் இல்லை நீங்கள் இன்றைக்கி பார்க்கும்போது தெரியும் நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கிற நிருபர்கள் எல்லாமே அந்த குழந்தைங்களை பார்த்தீங்க எந்தளவுக்கு அவங்க வந்து ஒரு அர்ப்பணிப்போட மேக்ஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸோ நம்ம குழந்தைங்ககிட்ட ஏராளமான ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது ஆற்றல் இருக்குது அதை வருவதற்கு கொண்டு வருவதற்கு அவங்களோட தலைமை பண்புகளை வெளிக்கொரவும் அவங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை ஏற்படுத்தவும் அவங்களுடைய ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய பிரெயின் பவர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் பிரெயின் ஓ பிரெயின் ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம் இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் ஆயிரத்தி ஐநூறு குழந்தைகள் இந்த ரீஜனல் லெவல் காம்படிஷனில் டேக் பார்ட் பண்ணாங்க ஸோ இன்றைக்கி இந்த குழந்தைகள் வந்து மனக்கணக்குள் மூலியமாக அதாவது நம்மளுடைய பாரம்பரிய மிக்க ஒரு அந்த காலத்துலலாம் இப்போ அந்த கால்குலேட்டர்லாம் இப்போ சமீபத்தில் வந்தது இன்றைக்கி குழந்தைங்க நம்ம ஃபோன் நம்பர் ரிமெம்பர் பண்ணால் கூட போய் ஃபோன் புக்கை பார்க்கணும் ஆனால் இந்த குழந்தைங்க வந்து கால்குலேட்டரோட வேகமாக கணக்கு போடுற அளவுக்கு அவங்க வந்து அந்த பிரெயின் பவரை என்ஹான்ஸ் பண்ணுறாங்க இப்படி பண்ணும்போது என்னாகுதுன்னா அவங்க லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டு பக்க பிரெயினையும் பயன்படுத்தும் போது இந்த குழந்தைங்க எல்லாருமே ஸ்கூலில் பார்த்திங்கன்னா டாப்பர்ஸ் தான் அதனால் ஐ வி தேங்க் ஆல் தி சில்ட்ரன் எவ்வளோ தூரம் பிரெய்னோ பிரெயின் மேலே அர்ப்பணிப்பாக அவங்க டெடிக்கேட்டடாக இருக்கிறதுக்கும் இந்த பேரண்ட்ஸ் இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்ட ரீஜனில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பேரண்ட்ஸ் அவங்களோட அர்ப்பணிப்பையும் வி அப்ரிஷியேட் எங்களுடைய நோக்கம் என்னென்னா இன்னும் நிறைய குழந்தைகளை இது போய் சேரணும் கிரண்பேடி அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க டெல்லியில் நடந்த ஒரு காம்படிஷனில் இன்ஃபோசிஸ் சேர்மன் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க காம் கா காம்படிஷன் அப்போ எங்கிட்ட கேட்டது ஒரே விஷயம் தான் இதே இன்னும் நிறைய குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறீங்க இவ்வளோ அருமையான ஒரு விஷயம் இது நிறைய குழந்தைங்களை கொண்டு போய் சேர்த்தா இந்தியா வல்லரசாயிடுமே அப்படின்றது தான் அவங்க எங்களை கேட்ட விஷயம் ஸோ எங்களுடைய நோக்கமே இது இன்னும் அதிகமான குழந்தைங்களிடத்தில் போய் சேரணும் குழந்தைங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஒரு மேடையை பிரெயின் ஓ பிரெயின் உருவாக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் அது மிகையாகாது ஸோ பத்திரிகை அன்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி ஏன்னா இதை தான் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க சிறப்பாக கொண்டு போய் சேருங்க நன்றி ஓகே